பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழு நம்முடைய வேலூர் மாவட்டத்திற்கு இன்று ஆய்வுக்கு வருகை தந்தது. மேற்படி ஆய்வுக்கு வருகை தந்த குழுவை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்று இன்று காலை சுமார் 7 இடங்களுக்கு கள ஆய்வுக்கு குழு சென்றது. அதில் வேலூர் மாவட்டம் மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை கட்டப்படுகின்ற உறுதிமொழி 197 கோடி ரூபாயில் கட்டப்படுகின்ற கட்டிடங்களை குழு காலை பார்வையிட்டது. அதுபோன்று கோட்டையில் செயல்பட்டு வரும் அரசு அருங்காட்சியகம் புனரமைக்கப்படுவதும், எதிரில் இருக்கின்ற ஒன்றிய அரசுக்கு சொந்தமான கட்டிடத்தை வாடகைக்கு பெற்று அதில் இயங்குவதை குறித்து குழு ஆய்வு செய்தது. அதுபோல் தகவல் தொழில்நுட்ப பூங்கா 31 கோடி ரூபாயில் அமைக்கப்படுகின்ற அந்த பணிகளை குறித்தும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. மேலும் திடீரென்று ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டப்படுகின்றதையும் குழு ஆய்வு செய்தது. அதுபோன்று திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துக்கு 29 கோடி ரூபாயில் அங்கு மாணவர் விடுதி மற்றும் மாணவர் விடுதி கூடுதல் வகுப்பறை கட்டடங்கள் கட்டுகின்ற பணிகளையும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. மாநகராட்சியில் பகுதி 3இல் 311 கோடி ரூபாய் செலவில் நடைபெறுகின்ற பாதாள சாக்கடை திட்டத்தையும் குழு நேரடியாக கள ஆய்வு செய்தது. அதற்கு பிறகு சத்துவாச்சேரியில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தால் 9 அடுக்குமாடி அலகுகள், 9 அலகுகள் கொண்ட 48 அலகுகள் கொண்ட 9 மாடி கட்டடம் கட்டப்படுகின்ற பணிகளையும் குழு ஆய்வு செய்து உரிய உத்தரவுகளையும் பரிந்துரைகளையும் சம்பந்தப்பட்ட இடங்களில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு குழு வழங்கி வருகை தந்தது. அதற்கு பிறகு இந்த மாவட்டத்தில் இருந்த ஏற்கனவே பேரவைக்கு அளிக்கப்பட்ட நிலுவையில் இருந்த உறுதிமொழிகள் 83 உறுதிமொழிகள், அதில் தற்போது 25 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஒரு உறுதிமொழி படித்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிலுவையில் 57 உறுதிமொழிகள் இருக்கின்றன. ஏற்கனவே அளிக்கப்பட்ட உறுதிமொழிகளை குறித்தான அந்த விவரம், தற்போது இருக்கின்ற உறுதிமொழிகள் 89, அதில் 22 உறுதிமொழிகள் முற்றுமுழுமாக நிறைவேற்றப்பட்டு பட்டியலிருந்து நீக்கம் பெற செய்யப்பட்டிருக்கின்றன. படித்து பதிவு செய்யப்பட்டவை 1, நிலுவையில் வைக்கப்பட்ட உறுதிமொழிகள் 66. ஆக இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த 2001 2003 வரையிலான பல்வேறு உறுதிமொழிகளை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இவர்கள் அனைவருடைய மேற்பார்வையில் மிகச்சிறப்பாக இந்த உறுதிமொழிகள் எல்லாம் விரைவாக நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த உறுதிமொழி குழு வருகின்ற இந்த தகவல் நம்முடைய ஆட்சித்தலைவருக்கு அவர் ஜாயின் பண்ண அன்னைக்கு தான் தெரிவிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இந்த உறுதிமொழிகளை குறித்து நேரடியாக கள ஆய்வுகளுக்கு சென்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அழைத்து கொண்டு அந்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கும், சில உறுதிமொழிகளை இன்டர்பாம் பர்மிஷனை உடனடியாக தந்தும், சில இடங்களுக்கு நேரடியாக மாவட்ட வருவாய் அலுவலரோடு உரிய இடங்களை தேர்வு செய்தும், மிக விரைவாக இந்த உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு போர்க்கால அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த குழு மனதார தன்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. மேற்படி இந்த மாவட்டத்தில் பல்வேறு உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட வருவாய் அலுவலர், நம்முடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் 2 உறுதிமொழிகளை நிறைவேற்றி தந்திருக்கிறார். இதுபோன்று கோட்டாட்சியர்கள், இதுபோன்று பல்வேறு துறை சார்ந்த துறை தலைவர்கள் மாவட்டத்தில் இந்த பணிகளை வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் வேகமாக செய்து இந்த உறுதிமொழிகளை அனைத்தும் நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற எமது வேண்டுகோளையும் எமது சட்டப்பேரவை அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக இந்த மாவட்டத்தின் உயரதிகாரி பெருமக்களுக்கு நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். உறுதிமொழியை நிறைவேற்றி தந்தமைக்கு நன்றி தெரிவித்திருக்கிறோம். ஒரே ஒரு நம்முடைய அந்த பல்கலைக்கழகத்தில், திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் கட்டப்பட்டது வந்து ஏர் லீக்கேஜ் இருப்பதாக அதனுடைய ஒப்பந்ததாரர் தற்போது குழுவுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார். ஏர் லீக்கேஜோ டேமேஜோ அது அத்தனையும் அவருடைய சொந்த செலவில் அது நிவர்த்தி செய்யப்பட்டு அதற்கான புகைப்பட ஆதாரத்தை சம்பந்தப்பட்ட ரிஜிஸ்ட்ரார் அவர்களும் சம்பந்தப்பட்ட இஇ பில்டிங் பொதுப்பணித்துறை அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு அந்த பணி அவர்கள் அப்படி செய்து கொடுத்து விட்டார்கள் என்பதை உறுதி செய்த பிறகுதான் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை ரத்து செய்யப்படும் என்று அவருக்கு ஒரு வார்னிங் தரப்பட்டிருக்கிறது.